இப்போ ரீசெண்டாக சென்ட்ரல் கவர்மெண்ட்டு நமக்கு ஒரு நியூஸும் ஒரு அப்டேட்டுமே கொடுத்துருக்காங்க. என்னென்னா, நம்மளுடைய பேன் கார்டு ஆதார் கார்டை லிங்க் பண்ணணும் அப்படிங்கிற மாதிரி. இல்லைனா வருகின்ற ரெண்டாயிரத்தி இருபத்தாறு ஜனவரியிலேருந்து நம்மளுடைய பேன் கார்டு எல்லாமே வந்து பிளாக் பண்ணிவிடுவாங்க அப்படிங்கிற மாதிரி. இதனால் நம்மளுடைய பேங்க் ட்ரான்சாக்ஷன் எதுவுமே பண்ணிக்க முடியாது, யூபிஐ ஆப் கூட யூஸ் பண்ணிக்க முடியாது, அப்படியே ஃப்ரீஸ் ஆகி நின்றும். ஸோ ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் நம்மளோட இதால் வீட்டில் இருக்கவங்களுடைய ஆதார் கார்டோ பேன் கார்டு லிங்க் ஆயிருக்கா அப்படிங்கிறத நீங்கள் செக் பண்ணிக்கோங்க. ரொம்ப சிம்பிளாக செக் பண்ணிக்கலாம். வீடியோ கீழே இருக்க டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் கொடுத்துருக்கேன். ஸோ அந்த லிங்க் கிளிக் பண்ணிங்கன்னா உங்களுக்கு இப்படி தான் இருக்கும். ஃபஸ்ட்டு இந்த இடத்துல பேன் கார்டு இருக்கும். அப்போ உங்களுடைய பேன் கார்டு நம்பர் என்டர் பண்ணிக்கோங்க. எகைன் ஆதார் நம்பர் அப்படின்னு இருக்கும், ஆதார் நம்பர் என்டர் பண்ணிக்கோங்க. ஆனால் கண்டிப்பாக பேன் கார்டில் இருக்கிற நேமும் ஆதார் கார்டில் இருக்கிற நேமும் டேட் ஆஃப் பர்த்தும் கரெக்டாக மேட்ச் ஆகணும். அப்படி இருந்தால் மட்டும்தான் லிங்க் பண்ணிக்கவே முடியும். ஸோ இப்போ நம்ம ஸ்டேட்டஸ் எப்படி இருக்குன்னு செக் பண்ணிக்க முன்னாடி இங்கே நமக்கு வியூ லிங்க் ஆதார் ஸ்டேட்டஸ் அப்படின்னு இருக்கும். ஜஸ்ட் அதை கிளிக் பண்ணிங்கன்னா அப்படி அப்படின்னா உங்களுக்கு இப்போ கரண்ட்டாக உங்களுடைய ஆதார் கார்டும் பேன் கார்டும் லிங்க் ஆயிருக்கா அப்படிங்கிறது அங்கேயே காட்டும். ஒரு லிங்க் ஆகலைன்னா not linked அப்படிங்கிற மாதிரி மென்ஷன் ஆயிருக்கும். ஸோ இப்போ நீங்கள் லிங்க் ஆகலை என்ன பண்ணலாம் அப்படின்னா, நீங்கள் தெரிஞ்சுச்சுன்னா நீங்களே லிங்க் பண்ணிக்கோங்க. இல்லைனா பக்கத்தில் இருக்க ப்ரௌசிங் சென்டர் போயிட்டு ஒரு தௌசண்ட் ருபி நீங்கள் பே பண்ணுற மாதிரி இருக்கும். அதாவது ஃபைன் அமௌண்ட்டு அதை கொடுத்து நீங்கள் லிங்க் பண்ணுற மாதிரி இருக்குது. ஸோ மறக்காமல் லிங்க் பண்ணிக்கோங்க ரெண்டாயிரத்தி இருபத்தாறு ஜனவரிக்குள்ளார.